உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே. என்னில் விசுவாசம் கொள்பவன் இறப்பின்றி வாழ்வான். யோவான் நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய உறவினர் லாசர் இறந்து போகிறார். அதை கேட்டு அவர் மனம் வருந்துகின்றார், கண்ணீர் வடிக்கின்றார், அவரை உயிர் பெற்றெழச் செய்கின்றார். அவர் மீண்டும் இறப்பார் என்று ஆண்டவர் அறிந்திருந்தார். லூக்கா நற்செய்தியை பார்க்கின்ற பொழுது நயின் கிராமத்திலே இறந்து போன மகனை அவர் உயிர் பெற்றெழச் செய்கின்றார். மீண்டும் அவர் இறப்பார் என்று ஆண்டவர் அறிந்திருந்தார். இறப்பு ஒரு இயற்கை, இறப்பு ஒரு யதார்த்தம், அனைவருக்குமே இது பொதுவானது, யாரையும் அது விட்டு விடுவதில்லை என்பதெல்லாம் நாம் அறிந்திருக்கின்றோம், அனுபவங்கள் மூலம் புரிந்திருக்கின்றோம், கண்களால் கண்டிருக்கின்றோம், நம் வாழ்க்கையிலே பல பேரை நாம் பார்த்திருக்கின்றோம். இறப்பு யாரையும் விடுவதில்லை, எல்லாருக்கும் அது வந்து சேரும். ஆனால் நம்மை அன்பு செய்தவர்கள் நம்மை விட்டு விலகும் போது நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? நம்மோடு நெருங்கியவர்கள் நம்மை விட்டு விலகின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடிகின்றதா? நமது மனம் அதை தாங்குகின்றதா? நேற்றிருந்தவர் இன்று இல்லை என்று நினைக்கின்ற பொழுது நாம் கதி கலங்குகின்றோமே. நம் குடும்பத்திலே நம்முடைய தாயோ தகப்பனோ மனைவியோ மகளோ பேரனோ பேத்தியோ உறவுகளோ இல்லை, நேற்று சந்தித்தவரோ எவராக இருந்தாலும் அவர் இல்லை என்று தெரிந்தால் நமது உள்ளம் எந்த அளவிற்கு வாடுகின்றது. பல நேரங்களிலே நாம் குரல் எழுப்புவோம், இறைவா நீ இருக்கின்றாயா? இத்தகைய வலி எனக்கு தேவையா? இத்தகைய வேதனை எனக்கு தேவையா என்று பல நேரங்களில் நாம் குரல் எழுப்பியிருக்கின்றோம். அருள் தந்தை அடைக்கல சாமி இறக்கின்ற போது கூட அந்த பங்கு மக்கள் எந்த அளவிற்கு நீங்கள் வருத்தப்பட்டிருப்பீர்கள், கலங்கியிருப்பீர்கள். எங்களுடைய குருவானவர்கள் ஒருவர் இழந்திருக்கின்றோம் என்று நாங்கள் எந்த அளவிற்கு மனம் உடைந்திருக்கின்றோம் என்பதை நாங்கள் எங்களால் வெளிப்படுத்த முடியாது. ஆனால் உள்ளூர எந்த அளவிற்கு நாங்கள் ஒரு சோகத்தை சந்தித்திருக்கின்றோம் என்பது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆக எப்பேற்பட்ட இறைவன் இப்பேற்பட்ட நிலையை கொடுத்திருக்கின்றார் என்று பல நேரங்களில் கேள்வி எழுப்புகின்றோம். ஆனால் கடவுள் இறப்பை நமக்கு கொடுத்தார். ஏன் இதை கொடுத்தார்? மண்ணை எடுத்து வடித்து உயிர் மூச்சு ஊதி மனிதனாக வடிவமைத்த ஆண்டவர் அந்த மனிதன் மண்ணோடு மண்ணாக போக வேண்டும் என்று அவர் நினைத்தார். மனிதனை படைத்து நல்லதென கண்டாரே, அவன் நாசமாக போக வேண்டும் என்று கடவுள் நினைத்தார். அவர் மனிதனை படைக்கின்ற பொழுது அவர் முடிவில்லாத வாழ்வு வாழ வேண்டும், நிலையான வாழ்வு வாழ வேண்டும், இறப்பில்லாத வாழ்வை அவர் வாழ வேண்டும் என்றுதானே கடவுள் படைக்கின்றார். அந்த இறப்பினை மனிதன் தான் முத்தமிட்டு எடுத்திருக்கின்றார். தன்னுடைய பாவத்தினால் இறப்பினை சந்திக்கின்றார். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று பவுலடியார் சொல்வது போல பாவத்தின் வழியாக இறப்பு என்கின்ற சாபத்தை அவன் அடைகின்றான். அந்த சாபமானது போக்கப்பட்டு மீண்டும் வாழ்வு கொடுக்க வேண்டும், முடிவில்லாத வாழ்வை திரும்ப கொடுக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகின்றார். ஆகத்தான் பல பேரை அனுப்புகின்றார், பல இறைவாக்குகள் அனுப்புகின்றார். நான் கொடுத்த அந்த முடிவில்லா வாழ்வு அந்த மனிதன் அடைய வேண்டும் என்று கடவுள் எண்ணி பல இறைவாக்குகள் அனுப்புகின்றார். இறுதியாக தன்னுடைய ஒரே மகன் இயேசு கிறிஸ்துவை அனுப்பி, நீ சென்று இறந்து அந்த இறப்பின் சங்கிலியை உடைத்து நீ வாழ்வாக ஆக்க வேண்டும் என்று அவர் அனுப்புகின்றார். அதனால் பவுலடியார் சொல்கின்றார், மரணமே உனது கொடுக்கு எங்கே, உனது வெற்றி எங்கே என்ற வார்த்தைக்கிணங்க ஆண்டவர் இறப்பினை சந்தித்து அந்த மரண சங்கிலி உடைத்து சாபமாக இருந்த இறப்பினை பரிசாக வாழ்வாக மாற்றுகின்றார். அதனால்தான் கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய அது பலன் தராத என்ற வார்த்தைக்கிணங்க இந்த உலகத்திற்கு ஒவ்வொரு மனிதன் மடித்தால்தான் இயேசு இறப்பிலே பங்கு பெற முடியும். அப்பொழுதுதான் இயேசு உயிர்ப்பிலே அவன் வாழ முடியும், உயிர் தர முடியும். ஆக ஒரு மனிதன் இறக்கின்ற பொழுது நாம் சிரிக்கின்றோம், அதற்காக வருத்தப்படுகின்றோம், கண்ணீர் வடிக்கின்றோம். ஆனால் அவை மட்டும் போதாது. ஒவ்வொரு மனிதன் இறப்பு நமக்கு சொல்வது என்ன? இறப்பு என்பது மனிதனை இயலாமையை முன்னிறுத்துகின்றது. மனிதன் ஒன்றுமே இல்லை என்பதை நிலைநிறுத்துகின்றது. இந்த உலகில் பணம், காசு, பதவி, சொந்த உறவு அனைத்துமே ஒரு மண்ணுக்கும் போவதில்லை என்பதை முன்னிறுத்துகின்றது. ஆக ஒவ்வொரு இறப்புக்கு சென்றாலும் ஆனால் நான் ஒன்றுமே இல்லை என்பதை நினைத்து உறுதியான ஒன்றை, நிலையான ஒன்றை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் யதார்த்தம். அந்த உண்மையை நாம் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அந்த யதார்த்தமான உண்மைதான், அந்த நிலையான ஒன்றுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் ஒருவரே நிலையானவராயிருக்கின்றார். ஆக எந்த ஒரு வீட்டிற்கு இறப்பிற்கு சென்றாலும் நான் ஒன்றுமில்லை, என்னுடைய உறவுகள் ஒன்றுமில்லை, என்னுடைய சொத்து ஒன்றுமில்லை, என்னுடைய பதவி ஒன்றுமில்லை, என்னுடைய பொறுப்பு எதுவுமே ஒன்றுமில்லை, கடவுள் மட்டும்தான் நிலையானவர் என்பதை முன்னிறுத்தி சரணடைவதுதான் மிக உண்மையான வழியாக இருக்கிறது.
அதோடு மட்டுமல்லாமல் அந்த இறந்தவர் அவரிடம் ஏதேனும் நற்பண்புகள் இருந்தால், அவர் நல்ல குணங்கள் இருந்தால் அதையே நம்முடைய வாழ்வாக்க வேண்டும். அதைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். அருள் தந்தை அடைக்கலசாமி அவருடைய வாழ்வை பார்க்கின்ற பொழுது குருவிக்குளம் பங்கு தந்தைக்கு வந்தது முதல் அங்கு ஒரு ஆலயத்தை எழுப்ப வேண்டும், அந்த மக்களுக்கு ஒரு ஆலயத்தை எழுப்ப வேண்டும், ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்றுதான் அவருடைய குரல் கடைசி வரை ஒலித்துக் கொண்டே இருக்கும். எங்கு போனாலும் எங்கு சென்றாலும் அவர் ஆலயத்தை எழுப்ப வேண்டும். கடைசி இறக்கும் தருவாய் வரை அதை நினைத்துக் கொண்டே இருந்தார். ஒரு எளிமையான மனிதர், தனிப்பட்ட வாழ்விலே அவர் விசுவாசமுள்ளவராக இருந்தார். தனிப்பட்ட உறவிலே ஆண்டவரிடத்திலே மிகுந்த ஒரு ஐக்கியத்தோடு அவர் வாழ்ந்திருந்தார். அப்படிப்பட்ட அவருடைய வாழ்வு ஒரு சிறப்பான வாழ்வாக இருந்தது. அவர் மண்ணுலகிலே கடவுளுடைய ஆலயத்தை கட்டவில்லை, ஆனால் இப்பொழுது நிலையான ஒரு ஆலயத்தை விண்ணுலகத்தில் கட்டி அங்கு ஆண்டவர் அழைத்திருக்கின்றார் என்று நாம் பார்க்க வேண்டும். ஆக நாம் இந்த நாளிலே அவருக்காக ஜெபிக்க வந்திருக்கின்றோம். நம்முடைய கண்ணீர், கவலைகள், வருத்தங்கள் இவையெல்லாம் இன்று போனோட வீட்டுக்கு போனோட போயிடும், ஒன்றுமில்லாமல் போயிடும். ஆனால் அவை தேவையில்லை. நம்முடைய ஜெபங்கள் தேவை, நம்முடைய பிரார்த்தனைகள் தேவை. அவருடைய வாழ்விலே நாம் ஏதேனும் கற்றுக்கொண்டிருந்தால் அதை நாம் வாழ்வாக்க வேண்டும். அவர் நமக்காக பரிந்து பேசுகின்றவராக அவர் மாறுவார். கடவுளை முகமுகமாக அவர் தரிசித்தார். நமக்காக, குருவிக்குள மக்களுக்காக, நால்வர் சபை குருக்களுக்காக, உறவினர்களுக்காக அவர் நம்முடைய ஜெபங்களை எடுத்துச் செல்வார். அந்த விசுவாசத்தோடு அவருக்காக நாம் ஜெபிப்போம். ஆமென்.